வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வானிலை எப்படி இருக்கும், அதாவது கோடை மழை எப்படி, கோடையில் இடி மின்னல் எப்படி, கடல் அமைப்புகள் எப்படி, வரக்கூடிய பருவமழைகள், அதாவது தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கும், அணைகளுக்கு எப்படி நீர்வரத்தை கொடுக்கும், இவையெல்லாம் இதில் பார்ப்போம். அப்டேட்ஸ் மாறுதலுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. தற்பொழுது வங்கக்கடலிலே உயரழுத்தம் இருந்து கொண்டு, அதுவும் குறிப்பாக வடக்கு அந்தமான் கடற்பகுதியிலிருந்து வடக்கு ஆந்திர பிரதேசம் வரைக்கும் ஒரு நீண்ட ஒரு பரப்பிலே உயரழுத்தம் நீடித்து கொண்டு அந்தமான் கடற்படையில் கடற்பகுதியில் உயரமாக உயரையும் படிப்படியாக அந்த காற்றோட சுருள் அப்படியே கீழே இறங்கியும் தமிழ்நாட்டில் தரை மீது பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உயரழுத்த குளிர்காற்று இரவு நேரங்களிலே குளிரையும் பகல் நேரங்களிலே அந்த காற்று குளிர்காற்று வெப்பமடைந்து வெப்பக்காற்றாகவும் தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள், வடமேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும், கர்நாடக பகுதிக்கும், ஆந்திர பகுதிக்கும், ஆந்திராவின் உள்பகுதிக்கும், தெலுங்கானாவிற்கும் வலுவாக வெப்பமடைந்து பயணிக்க செய்கிறது. ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ்நாட்டிலே கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வெப்பநிலையை விட உள்ளே கூடுதல், உள்ளே ஒப்பிடும் பொழுது கடலோர மாவட்டங்கள் வெப்பம் மிகவும் குறைவு. கடலோர மாவட்டங்களை விட அந்தமான் கூடுதல். அந்தமான் பகுதி கடற்பகுதியில் இருக்கக்கூடிய நீர் சூழ்ந்த அந்த தெற்கு அந்தமான் இந்திராமுனை பகுதி, சுமத்ரா தீவு பகுதியெல்லாம் கடுமையான வெயில் வாட்டுகிறது. தண்ணீருக்குள் தானே இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய உயரழுத்தம் மேலடுக்கிலே பயணிக்கிறது, கீழடுக்கிலே காற்று இல்லை, கீழடுக்கிலே காற்று போக்குவரத்து இல்லை, மேக உற்பத்திக்கும் தடை. ஆக கடல் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. அங்கிருந்து படிப்படியாக அந்த காற்று கீழே இறங்கி வரும் உயரழுத்தத்தில் தமிழ்நாட்டின் தரை மீது படும் பொழுதுதான் அது குளிரை கொடுக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்த இந்திய தீபகற்பத்தை பார்க்கும் பொழுது தென் மாநிலங்களை தென் மாநிலங்களை மட்டும் பிரித்து பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டின் கடலோரம் வெப்பம் குறைவுதான். ஆனால் பொதுவாக நாம் அனுபவிக்கக்கூடிய வெப்பம் அதிகம் போல் தெரிந்தாலும் உள் மாவட்டங்களை விட, மேற்கு மாவட்டங்களை விட, வடக்கு மாவட்டங்களை விட, வடமேற்கு மாவட்டங்களை விட, அதை விட கர்நாடகா ஆந்திர பகுதியை விட மிக குறைவான வெப்பம்தான். அதிகம் போல் தெரிந்தாலும் ஒப்பிடும் பொழுது குறைவுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உயரழுத்தம் இரவிலே குளிரையும் பகலிலே அனலையும் கொடுக்கிறது. உள் மாவட்டங்களிலே கடலோரத்தில் இரவிலே குளிரும் இதமான ஒரு வழக்கத்திற்கு மாறாக இந்த கோடையில் இருக்கக்கூடிய நிலை வெப்பம் கொஞ்சம் அசாதாரண சூழ்நிலையை கடலோரத்திற்கு காட்டிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். இந்த நிலை ஏப்ரல் முதல் வாரம் வரைக்கும் தொடரும். இந்த உயரழுத்தம் எங்கேயே நீடித்து கொண்டிருக்கும். இதே போல் இரவிலே குளிர், பகலிலே அனல் என்று மேற்கு மாவட்டங்களில் இருக்கும். இதில் ஒரு மாற்றம் என்னவென்றால், இம்மாத இறுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிடங்களில் மேகம் உருவாகி தூறலாம். தமிழ்நாட்டு தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் ஓரிடங்களில் தூறலாம், தூறலாம் தான். அதுக்காக மழை உப்பள பகுதிகளுக்கு எந்தவித பாதிப்பையும் கொடுத்து விடாது, தூறலாம் தான். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தூறலாம் தான். அதே நேரத்தில் மேற்கு மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் முதல் வாரத்தில் மழை, அதாவது மூன்றாம் தேதி நாலாம் தேதிக்கு மேலே மழை தொடங்குகிறது. அது மாலை இரவு நேரம்தான். பகலிலே வெயில் வாட்டி புழுக்கத்தை கொடுத்த பிறகுதான் அந்த மாலை இரவு மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது நான்காம் தேதிக்கு மேல் இருக்கும். அதனால் ஒரு பெரிய பரப்பிலே அந்த மழை கொடுத்து விடாது. ஆனால் இல்லாத மழை ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கலாம். ஏப்ரல் முதல் வாரத்தின் பின்பகுதி முதல் ஏப்ரல் இரண்டாவது வாரம் முதல் மேலும் பரப்பில் கூடினாலும் மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். வெயில் மிக கூடுதலாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடலோரமும் வெயில் உயரும். ஏப்ரல் முதல் வாரம், அதை விட முதல் வாரத்தின் பின்பகுதி இரண்டாவது வாரத்தில் வெப்பம் உயரும். ஏப்ரல் பத்தில் சூரியனின் குத்துக்கதிர் குமரி முனையை தொட்டு தமிழ்நாட்டின் மீது பயணிக்க செய்து ஏப்ரல் இருபத்தாறு வரை தமிழ்நாட்டில் பயணித்து ஏப்ரல் இருபத்தாறுக்கு பேர் தமிழ்நாட்டை விட்டு விலகி செல்லும். அந்த சூரியன் குத்துக்கதிர் காரணமாக ஏப்ரல் பத்திலிருந்து இருபத்தாறு வரை அந்த பதினைந்து நாட்கள் மிக கடுமையான வெப்பத்தால் தமிழ்நாடு அனுபவிக்கும். அதில் கோடை, அதாவது இதில் வந்து குறிப்பாக தேர்தல் தேதிகள் இதில் வருது. கண்டிப்பாக வெயில் கூடுதலாக இருக்கும் தேர்தல் நாட்களிலே. ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு என்னவென்றால் மாலை இரவு இடிமழை பொழிவு அதில் இருக்கிறது. அதாவது காலையில் மதியத்தில் கடுமையான வெயில் உக்கிரமாக இருக்கும். மாலையில் ஆங்காங்கே உள் மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில், கேரள எல்லையோர மாவட்டங்களில் ஏப்ரலில் ஏப்ரல் இரண்டாவது வாரம், மூன்றாவது நான்காவது வாரம் சித்திரையில் தான் கொஞ்சம் நல்ல மழை இருக்குது. குறிப்பாக தேர்தல் நேரத்தில் காலை மதியத்தில் கடுமையான வெயிலும் மாலை இரவு இடிமழை பொழிவு உள் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் இருக்கும். ஆனால் வெயில்தான் பரவலாக அனைவருக்கும் வாட்டும். மழை என்பது ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். ஏப்ரலில் பின்பகுதியில், சித்திரையில், அதாவது சித்திரை பின்பகுதி, ஏப்ரல் பின்பகுதி மற்றும் மே முற்பகுதியில் வங்கக்கடலிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி மண்டலம் அல்லது ஒரு சிறு புயலோ உருவாகி மேற்கு வங்கம் ஒடிசா பகுதியை நோக்கி மே முதல் வாரம் இரண்டாவது வாரத்தில் மே அதாவது சித்திரை பின்பகுதியில் அது பயணிக்கும். ஏற்கனவே நாம் வந்து இருபதாம் தேதி வாக்கில் எதிர்பார்த்தோம். பிறகு இருபதாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் எதிர்பார்க்கிறோம். இப்பொழுது சித்திரையோட பிற்பகுதி, அதாவது ஏப்ரல் இறுதி நாட்கள் மே முற்பகுதி, இதில் ஒரு வங்கக்கடல் நிகழ்வு எதிர்பார்க்கிறோம். அது ரெண்டு நாள் எங்கே கடக்குதோ அங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் நெருங்கி வந்தால் நமக்கும் ஒரு ரெண்டு நாள் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது கோடையில் வெப்பசலன மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பரப்பில் குறைவாகவும் பெய்யும் இடத்தில் அதிகமாகவும் பல இடங்களை ஒதுக்கியும் பல இடங்களில் குறைவாகவும் சில இடங்களிலே ச கூடுதல் மழையையும் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதலாக காட்டி வெயிலை அனைவருக்கும் பரவலாக கொடுத்து எல்லாரும் அனுபவிக்கக்கூடியது வெயில், ஆனால் மழை அனுபவிக்கக்கூடியது குறைந்த பரப்பு, அது கோடை மழை இருக்கும் என்ற அளவிலே கோடை மழை இருக்கும். வங்கக்கடல் நிகழ்வு மே மாதம் முதல் மற்றும் ரெண்டாவது வாரத்தில் அது நெருங்கி வந்து போனால் மழை இருக்கும், இல்லைன்னா அப்பாலேயே சென்று விட்டால் இங்கே வெப்பசலன மழை தான் இருக்கும். அதனால் மழை இருக்கிறது, பரப்பில் குறைந்திருக்கும், ஒதுக்கும், குறைவாக பெய்யும். ஆனால் வெயில் அனைவருக்கும் உண்டு. கடுமையான சராசரி கூடுதல் வெயில் இருக்கிறது ஏப்ரலிலே, மேயிலையும் அப்படித்தான் இருக்கும் வெயில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய கடல் அமைப்பை பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஐஓடி, அதாவது நிலநடை நடுநிலை ஐஓடியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் சற்று கூடியும், வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் சற்று குறைவாகவும் இருந்தது. கிட்டத்தட்ட இப்போ சமநிலையை அடைந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் மிக வேகமாக உயர்கிறது வங்கக்கடலின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பம், கடல் வெப்பம். காரணம், கடல் நீரோட்டம் அங்கே வலுவாகி இருக்கிறது. கொல்கத்தா வரைக்கும், வடக்கு வங்கக்கடல் வரைக்கும் வெப்பநிலையை எடுத்து செல்லும் கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா பகுதிகளில் வலுவான நீரோட்டம் பயணிக்கிறது. ஆந்திர பிரதேசம், ஒடிசா மற்றும் மேற்கு வங்க பகுதிக்கு வெப்பத்தை விரைவாக கடத்தி கொண்டிருக்கிறது நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து. ஆக வங்கக்கடல் வெப்பம் அரபிக்கடல் வெப்பத்தை விட மிக வேகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறது எனலாம். இதனால நெகட்டிவ் ஐஓடி கண்டிப்பாக ஏற்படும். செப்டம்பருக்கு முன்பே ஆகஸ்டிலிருந்து நெகட்டிவ் ஐஓடியாக மாறிடும், ஜூலையிலிருந்தே ஏற்படலாம். ஆக நெகட்டிவ் நடுநிலையாகி பிறகு நெகட்டிவ் ஐஓடியாக மாறும். அதாவது சுமத்ரா தீவு பகுதிக்கு வெப்பநிலை உயரும், சோமாலியா தீவு கடற்பகுதி வெப்பநிலை சிறு புள்ளிகள் குறையும். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வங்கக்கடல் பகுதியை விட அரபிக்கடல் கேரளா, கர்நாடகா எல்லையோர பகுதிகளில் வெப்பம் உயர்ந்திருக்கிறது. மாலத்தீவு, லட்சத்தீவு பகுதி உயர்ந்திருக்கிறது. உயர்ந்து ஏற்கனவே உயர்ந்த வெப்பம் பாதுகாப்பு பெட்டகம் போல் சேமி சேமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே நீரோட்டம் வலு இல்லாத காரணத்தினால் எங்கும் கடத்தாமல் கேரள கடலோரம் மற்றும் மாலத்தீவு, லட்சத்தீவு இடைப்பட்ட கடல் பகுதிகள் எல்லாம், அதே போல கர்நாடகாவின் தெற்கு கடலோர பகுதிகள் எல்லாம் சேமிக்கப்பட்டு முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பமாக இருக்கிறது. இலங்கை மற்றும் அந்தமான் இடைப்பட்ட பகுதியிலையும் முப்பது இருக்குது. ஆந்திர பிரதேசம் இருபத்தி ஒன்பது இருக்குது. அதுவும் விரைவில் முப்பது டிகிரி செல்சியஸாக மாறும். விரைவிலே பரவலாக இருபத்தி ஒன்பது ஆகிவிடும் வங்கக்கடலில். ஆனால் ஓமன் கடலோர பகுதிகளில் இருபத்தி ஆறு தான் இருக்குது, இருபத்தி ஐந்து இருபத்தாறு தான் இருக்குது, இருபத்தாறு கீழ் தான் இருக்கிறது. பாகிஸ்தான் சற்று கூடுதலாக இருபத்தி ஆறு இருக்கிறது. அதே நேரத்தில் குஜராத் இருபத்தி ஏழு இருக்கிறது, இருபத்தி எட்டு மகாராஷ்டிரா, இருபத்தி ஒன்பது கர்நாடகா, முப்பது டிகிரி கேரளா இருக்கிறது. இது அப்படியே இருக்கும். ஆனால் இது வேகமாக உயர வாய்ப்பில்லை. அரபிக்கடல் பகுதியில், வங்கக்கடல் பகுதியில் வேகமாக கடல் வெப்பம் உயர வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஒடிசா கடலோர பகுதிகளில் வலுவான நிகழ்வுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தொடக்கம் என்பது கேரளா பகுதிகளில் தொடங்கும் பொழுது ஒரு வலுவான நிகழ்வு இருந்தாலும் அந்த வலுவான நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கிவிட்டு விரைவிலே அது மகாராஷ்டிரா கடலோரம் செல்லும் பொழுது அது செயலிழந்து போய்விடும், தீவிரமடைய வாய்ப்பில்லை. ஆனால் பருவமழை தொடங்கும் பொழுது தீவிரமாக தொடங்கி நல்ல மழைப்பொழிவை கொடுத்து முன்னேற்றத்தில் எடுத்து சென்று ஜூலை பதினைந்து வரை கேரளா கர்நாடகாவிலே ஒரு சீரற்ற வானிலை, அதாவது கொட்டி தீர்த்து அணைகளை உடனடியாக நிரப்பும் வானிலை இல்லாமல் அவ்வப்பொழுது ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும் ஒரு தென்மேற்கு பருவமழையாக இருந்து கொண்டு பருவமழை முன்னேறி பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் தொடங்கிய தொடங்கி வைத்த பிறகு ஜூலை பதினைந்துக்கு பிறகுதான் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஆகஸ்ட் செப்டம்பரில் கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். பசிபிக் பெருங்கடலிலே வெப்பம் அமெரிக்க பக்கம் உயர்ந்து ஆசிய பக்கம் குறைந்திருந்த நிலையில், அதாவது எல்னினோ இருந்த நிலையில் தற்பொழுது எல்னினோ என்பது நியூட்ரல் ஆகி கொண்டிருக்கிறது. ஆனால் அது மெல்ல தான் நியூட்ரல் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே வரக்கூடிய எடுத்து வரக்கூடிய கடல் நீரோட்ட வெப்பம் என்பது வடக்கு நோக்கியும் அலாஸ்கா வரைக்கும் ஜப்பானோட ஜப்பானுக்கு வடக்கே இருக்கக்கூடிய ரஷ்ய பகுதி வரைக்கும் கடத்தி கொண்டிருக்கிறது. இதனால் விரைவாக உயராமல் நடுநிலையாகுவதிலே தாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் அது லானினா அமைப்பாக மாறிவிடும். ஆக லா ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதத்தில் கண்டிப்பாக செப்டம்பரிலே வங்கக்கடல் பக்கம், அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே, அதாவது இந்திய பெருங்கடல் ஐஓடி என்பது நெகட்டிவாகவும் பசிபிக் பெருங்கடலிலே லானினாவாகவும் இருக்கும் என்பதனால பசிபிக் பெருங்கடல் நிகழ்வு ஆகஸ்ட் செப்டம்பரிலே ஒடிசா, ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்க பகுதிக்கு வரும், வங்கக்கடலுக்கு வரும் என்பதனால தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் செப்டம்பரில் வலுத்திருக்கும். கேரளா கர்நாடகாவில் ஆகஸ்ட் செப்டம்பரில் கூடுதல் மழை தரும். மகாராஷ்டிரா குஜராத்திற்கு சராசரி மழையோ அல்லது ஒட்டிய மழையோ இருக்கும். ஆனால் கர்நாடகா கோவாவிற்கு தெற்கே கூடுதல் மழை இருக்கும். அது ஆகஸ்ட் செப்டம்பரில் இருக்கும். ஜூலை பதினைந்துக்கு பிறகு அதிகரிக்கும். அணைகள் நிரம்பும் என்பது ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் இருக்கும். அதுக்கு முன்கூட்டியே நிரம்ப வாய்ப்பில்லை. தற்பொழுது இருக்கக்கூடிய அணைகளில் இறங்கி இருக்கிறது தண்ணீர். மேட்டூர் நீர்மட்டம் மிக கீ கீழே இருக்கிறது. இருபத்தைந்து டிஎம்சி தான் இருக்குது. மாதத்திற்கு மூன்று டிஎம்சி குறைகிறது. ஜூன் பதினெண்டாம் தேதி வாக்கிலே ஒன்பது டிஎம்சி குறைந்து பதினேழு பதினெட்டு டிஎம்சி என்ற அளவுக்கே வந்துவிடும். இதனால் பதினாறு டிஎம்சி பதினேழு டிஎம்சி வந்துவிடும். ஆகவே பதினேழு டிஎம்சி என்பது பதினேழு நாளுக்கு டெல்டாவிற்கு தேவையான தண்ணீர் தான். அதனால் குறுவை சாகுபடிக்கு இந்த ஆண்டு மேட்டூர் திறப்பது கடினம்தான்.
கர்நாடகாவிலும் தண்ணீர் இல்லை, மழைப்பொழிவும் தாமதம் ஏற்படும் என்பதனால கண்டிப்பாக இந்த ஆண்டு பாசன பகுதிகளுக்கு ஜூன் பன்னிரெண்டில் திறப்பது என்பது சவாலான காரியம்தான். அதே நேரத்தில் ஆகஸ்டில் கை கொடுக்கும். அதாவது இரண்டாவது போகம் நன்றாக இருக்கும். முதல் போகம் ஆழ்துளாய் கிணறுகள் உள்ள இடத்திலையும் ஏரி குளங்களிலே நீர் சேமித்து வைத்திருக்கக்கூடிய இடங்களிலும் பாசன வசதி உள்ள இப்படிப்பட்ட பாசனம், அதாவது ஏரி கிணறு குளங்கள் பாசனம், ஆழ்துளை கிணறு பாசனம் உள்ள பகுதிகளில் மட்டும் குறுவை சாகுபடி செய்யலாம். ஆனால் காவிரி பாசனத்தை, காவிரி நீரை எதிர்பார்த்து இந்த ஆண்டு குறுவை சாகுபடியை ஜூன் பன்னிரெண்டில் தொடக்குவது என்பது மிகச் சவாலான காரியம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக செப்டம்பரிலிருந்து நல்ல நீர்வரத்தை கொடுக்கும். ஆகஸ்டுக்கு பிறகுதான், ஆகஸ்ட் செப்டம்பரில் தான் நீர்வரத்தை கூட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை சரியான நாளில் தொடங்கும். சரியான நாள் என்றால் அக்டோபர் மாதம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலத்தில் நெகட்டிவ் ஐஓடியும் லானினா அமைப்பும் இருக்கும் என்பதனால நல்ல ஒரு வர, அதாவது நிகழ்வு வரத்து வங்கக்கடலுக்கு வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அனைவருக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவும். கடந்த ஆண்டு ஒரு ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது மாவட்டங்களுக்கு சராசரி கூடுதல் மழை கொடுத்திருந்தாலும் இந்த ஆண்டு அனைத்து பெரும்பாலான மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதி, கடந்த ஆண்டு போல் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மிகுதிக்கு மிகுதியான மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் குறைந்தபட்சம் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு வறட்சி என்பதற்கு வாய்ப்பில்லை. வடகிழக்கு பருவமழை வறட்சி என்பதற்கு வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை பின்மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி குறிப்பிட்ட இடங்களில் அதிகம் பெய்து, குறிப்பிட்ட இடங்களில் குறைவாக பெய்து, பல இடங்களை ஒதுக்கியும் வெயில் அனைவருக்கும் பரவலாக கொடுத்தும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். கோடை தென்மேற்கு பருவமழை காலத்தில் பெய்யக்கூடிய அல்லது கோடையில் பெய்யக்கூடிய மழையில் இடி அதிகமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு கார்பன் வாயுவை அதிகமாக கார்பனை குவிக்கிறது. தூசு மாசு அதிகம் வந்து காற்றின் போக்குவரத்தால் ஐரோப்பிய ஆசிய கார்பன் இந்தியாவின் இமயமலை ஒட்டிய பகுதி மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மலை அடிவார பகுதிகளிலையும் கார்பன் வாயுக்களும் கார்பன் தூசு மாசுக்களும் குவிக்கிற காரணத்தினால கோடை மழையிலும் தென்மேற்கு பருவமழை காலத்திலும் இடி மின்னல் அதிகமாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக தென்மேற்கு பருவமழை பின்மழை, வடகிழக்கு பருவமழை சராசரியான நேர சரியான நேரத்தில் தொடங்கி சரியான நேரத்தில் நிறைவடையும். ஆகஸ்ட் வரைக்கும் சமாளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகஸ்ட் வரைக்கும் திட்டமிடுதலில் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.